வணக்கம், big topic with Karthick Maayakumar. இந்தியாவில் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் இப்போ வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சமீபத்தில் நாமளும் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம், இது போல் இந்தியாவில் கொரோனா ருத்ரதாண்டவம் லைட்டாக தலையெடுக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. சரி, முதல்ல 4000 ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் 3500 வந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சது. இப்படி ஒவ்வொரு நாளும் லைட்டாக கீழே வந்துட்டே இருந்துச்சு. ஆனால் நம்ம அப்பயும் சந்தேகத்தை தெரிவிச்சிருந்தோம், இது இப்படி தான் ஷேர் மார்க்கெட் மாதிரி இறங்கும், பட்டுன்னு ஏறும்னு சொல்லிட்டு. இப்போ அப்படியே லிட்டரலாக பழிச்சிருக்கு. நம்ம இந்தியாவில் கொரோனா வைரஸ் எந்த அளவுக்கு பரவல் வேகத்தை தீவிரப்படுத்தியிருக்கு அப்படின்றத ஒரு எஸ்டிமேஷனாக சில நாட்களுக்கு முன்னாடி வெளியிடப்பட்டிருந்துச்சு. அதை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. கடந்த ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் அண்ட் நடப்பு மாதமான ஏப்ரல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்குன்னு சொல்லி கணிச்சிருந்தாங்க. It means 4000க்கு கம்மியாக தான் இந்த ஸ்ப்ரெட்டிங் பெர் டே ஸ்ப்ரெட்டிங் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நடந்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்துல தான் 6000க்கு மேலே கேசஸ் ஃபைல் ஆகும்னு கணிக்கப்பட்டிருந்த நேரத்தில் இப்போ இந்த ஏப்ரல் மாதம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளவே 6000 கேசஸ் நாம தாண்டி இருக்கோம். பர் டே 6000 புதிய கேசஸ் நம்ம இந்தியாவில் இப்போ பதிவாகி இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரெண்டாவது கிராஃப் என்னன்னா, கடந்த 2020 வருஷம் ஏப்ரல் மாதத்தில் ஆரம்பித்து நடப்பாண்டு ஏப்ரல் மாதத்தில் எந்த அளவுக்கு கொரோனா நிலைமை இருக்குது இதை சார்ந்தது தான். ஸோ கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஆரம்பித்து லாக்டவுன்லாம் போடப்படுற டைம்லாம் இருக்குல்ல, அது அப்படியே கொஞ்சம் கிராஜுவலாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொரோனா ரேப்பிடாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அப்படியே குறைய ஆரம்பிச்சுது. 2022 ஜான் வாக்கில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஏறிட்டு ஏப்ரல் அப்படியே ஸ்லோ டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதங்களை உருண்டோட உருண்டோட வொலட்டைலாக இருந்துச்சு, ஏறுறது இறங்குறது ஏறுறது இறங்குறதுன்னு. ஆனால் இப்போ இந்த நடப்பு ஏப்ரல் மாதத்தில் தலையெடுக்க ஆரம்பிச்சிருக்கா, அவங்க ஒரு பாயிண்ட் மேலே எழும்புது பாருங்க. அதுதான் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கிறத நம்மளுக்கு உணர்த்துது. ரைட்டு, ரெண்டு கிராஃபையும் பார்த்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு இந்த கான்டென்ட் எதை நோக்கி போக போகுதுன்னு தெளிவான புரிதல் கிடச்சிருக்கும். XBB.1.16 அப்படின்ற ஒரு சப் வேரியண்ட்டை பற்றி நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். இப்போ இந்தியாவில் ஸ்ப்ரெட்டிங் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு காரணமே எந்த ஒரு வேரியண்ட்டுன்னு சொல்லியிருந்தோம். அதை அப்படியே இப்பயும் படிச்சிருக்குங்க. என்னன்னா, கடந்த ஒரே நாளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6050 பேருக்கு நம்ம இந்தியாவில் கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு. நியூ கேசஸ் எண்ணிக்கை மட்டுமே 6050. இதில் 38.2% இந்த XBB.1.16 இருக்கு பார்த்தீங்களா, இந்த சப் வேரியண்டால் பாதிக்கப்பட்டவங்க. ஸோ இதுக்கப்புறம் 50% மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா ஆய்வாளர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. கடந்த 203 நாட்களில் இல்லாத அளவுக்கு ஒரே நாளில் இவ்வளோ கேசஸ் இந்தியாவில் பதிவாகியிருக்கு. கடந்த 203 நாட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6000க்கு மேலே கேசஸ் பதிவாகவே இல்லை. ஃபார் the first time இப்போ பதிவாகி இருக்கு. இந்த அளவு கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா கண்டிப்பாக நார்த்தில் தான்ப்பா ஏதோ ஒரு ஸ்டேட்டில் பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆயிருக்கணும், அதனால கேசஸ் இவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சிலர் நினைப்பீங்க. ஆனால் ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, நம்ம சவுத் இந்தியாவில் இருக்க ஒரு மாநிலம் கேரளா, இங்கே தான் இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் இப்போ ரேப்பிடாக அதிகரிச்சிருக்கு.
இந்தியாவிலேயே கேரளாவில் தான் அதிகப்படியான நியூ கேசஸ் பதிவாகிட்டு இருக்கு. இது லிஸ்ட்லேயே இல்லாத ஒன்று இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமாக கேரளாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 9422 பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன், பர் டே கணக்கில் இதை எடுத்துக்காதீங்க. அதீத பரவல் இப்போ இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா, அதுவும் சவுத் இந்தியன் ஸ்டேட் தான், டெல்லி, ஹிமாச்சல், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, பஞ்சாப், இத்தனை மாநிலங்களையும் கொரோனா வேகம் எடுத்திருக்கிறதா அரசே சொல்லியிருக்குங்க. ஏதோ அமைப்புகள் சொன்ன விஷயம் கிடையாது, நம்ம மத்திய அரசே சொல்லியிருக்கு. இது மாதிரி இந்தியாவில் கொரோனா பாசிட்டிவ் ரேட் எந்த அளவுக்கா இருக்குன்னா பர் டே பேஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 3.39%, பர் வீக் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3.02%. இந்த ரெண்டு நம்பர்ஸுக்குமே சில நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2%, அப்புறம் 2.23, 2.45 இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ 3% கடந்து போய்கிட்டு இருக்கு. ரைட்டு. இந்தியாவில் ஒரே நாளில் 14 பேர் உயிரிழந்திருக்காங்க இந்த கொரோனா வைரஸ் தாக்கி மட்டுமே. 14. இந்த எண்ணிக்கை இதுக்கு முன்னாடி 7 இருந்துச்சு, அதுக்கப்புறம் 10ன்னு வந்துச்சு, இப்போ 14 வந்து நின்றுருக்கு. 28,303 உயர்ந்திருக்கு இந்த சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருப்பாங்களே அந்த நோயாளிகளோட எண்ணிக்கை மட்டுமே. இதனால தாங்க இந்திய மக்கள் இப்போ பீதி அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. காரணம் இல்லாமல் மக்கள் பயப்படலை, இவ்வளோ ஃபிகர்ஸ் இருக்குது, ஃபேக்ட் அண்ட் ஃபிகர்ஸ். ஸோ இதனால தான் மக்கள் இப்போ அச்சப்பட்டுட்டு இருக்காங்க. மக்களோட அச்சத்தை போக்குறது அரசோட தார்மீகமான கடமை இல்லையா, மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும். அந்த வகையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா இருக்கார்ல, இவர் இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களோட சுகாதாரத்துறை அமைச்சர்கள் இருப்பாங்களே அவங்க கிட்ட காணொலி மூலமா பேசியிருக்காரு. மிகப்பெரிய ஆலோசனை கூட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கோமே இந்த செகண்ட் வரைக்குமே அந்த ஆலோசனை கூட்டம் போய்கிட்டு இருக்கு. இதுல எல்லா மினிஸ்டர்ஸும் எந்த விஷயத்தை ஆலோசனையா மேற்கொண்டுகிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கொரோனா ஒருவேளை ரேப்பிடா இதுக்கப்புறம் பரவ ஆரம்பிக்கிறதா இருந்தா அதுக்கேற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கணும், மத்திய அரசோட கைட்லைனுக்கு இணங்க மாநில அரசுகள் என்னென்ன பண்ணணும், இது எல்லாத்த பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதுல மோரோவர் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் பற்றியும் பேசியிருக்காங்க, கட்டுப்பாடுகள். இப்போ ரேப்பிடாக ஸ்ப்ரெட்டிங் நடக்குதுன்னா அந்த நேரத்தில் என்னென்ன கட்டுப்பாடுகளை மாநில அரசுகள் விதிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பொதுமக்கள் கூடுற இடங்களில் மாஸ்க் அணியிறது, இது போல ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, அதை பற்றியும் பேசியிருக்காங்க. சரிப்பா, இதெல்லாம் பேசுறதோடு சரி, இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆயிடுச்சுங்க. நம்ம புதுச்சேரி எடுத்துக்கோங்க. புதுச்சேரியில் இந்த கொரோனாவோட பரவல் வேகம் இருக்குல்ல, அது 15% அதிகரிச்சிருக்கு. 15%. பொது இடங்கள்ல மக்கள் கட்டாயமாக இனிமே மாஸ்க் அணியணும்ட்டு புதுச்சேரியில் விதியே கொண்டு வந்துட்டாங்க. நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்க யூனியன் டெரிட்டரி தான் இந்த விதியே வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் பள்ளிக்கூடங்களில் டீச்சர்ஸ் மட்டும் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸும் இனிமேல் மாஸ்கை கம்பல்சரியாக அணியணும்னு புதுச்சேரியில் புதிய விதி கொண்டு வரப்பட்டிருக்கு. இது அப்படியே பல மாநிலங்களுக்கு பரவும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் வேணாம். இது போல கட்டுப்பாடுகள். நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வழக்கு விசாரணை இருக்குல்ல, இந்த ஆர்குமெண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம், அது இனிமே காணொலி மூலமாகவும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. மூலமாகவும் இதுக்கு என்ன அர்த்தம்னா, அங்கே நேரில் போயிட்டு வாதாடுறாங்களே அந்த ப்ராசஸும் இருக்கும், இன்னொரு பக்கம் இந்த காணொலி மூலமாகவும் இருக்கும்ன்றாங்க. ஆனால் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரொம்ப அதிகமாக பீக்கை தொட்டுருச்சு அப்படின்னா ஒன்லி காணொலி மூலமாக மட்டும்தான் இதுக்கப்புறம் ஆர்குமெண்ட்டுன்ற ஒரு ப்ரொசீஜர் ஆரம்பிக்கப்படும். இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம் பாருங்க, கொரோனா பீக்கில் இருந்த டைமில், அது திரும்ப வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வர்ற 10ஆம் தேதியிலிருந்து இந்த காணொலி மூலமாகவும் வழக்கு விசாரணைகள் தொடரும். ஸோ இதை வக்கீல்கள் பயன்படுத்திக்கிட்டு அவங்களோட கேஸை சார்ந்த எல்லா விஷயங்களையும் சமர்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க நம்ம சென்னை ஹைகோர்ட் தரப்புல இருந்து. அண்ட் அடுத்தபடியாக சைனாவோட பஞ்சாயத்துக்கு வரலாம். ஏன்னா 70 லட்சத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. ஒரே ஒரு காரணம் கொரோனா வைரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பேற்பட்ட வைரஸ் பரவல் ஆரம்பிச்ச நாடு சைனா. இதில் மாற்று கருத்தே இல்லை, சைனா இது அந்த நாட்டு அரசே சொல்லியிருக்க விஷயம். ஆனால் அந்த வைரஸோட ஆரிஜின் என்ன, எந்த ஒரு உயிரினத்துல இருந்து இந்த வைரஸ் வந்திருக்கலாம், இந்த கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதிலே தெரியல. ஆரிஜின் கண்ட்ரி தெரியுது சைனான்ட்டு, ஆனால் ஆரிஜின் பயோ என்னன்றது இப்போ வரைக்கும் தெரியவே இல்லை. ஸோ அப்பேற்பட்ட ஆரிஜின் மட்டும் என்ன நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய தடுப்பு மருந்து போட்டோம், தாக்குதலுக்கு உட்பட்டு இருக்கோம், வைரஸ் தாக்குதலுக்கு திரும்ப திரும்ப இந்த தலைவலியிலிருந்து நாம வெளியே வர முடியும். இதனால தான் இந்த ஆரிஜின் அப்படின்றது முக்கியமான ஒன்று. எந்த உயிரினத்துல இருந்து கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டிருக்கோன்ற விஷயம் மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், 100% கொரோனா வைரஸ் அழிக்கிற தடுப்பு மருந்து நம்மளால் உருவாக்க முடியும். இந்த விஷயத்துல 2020ல இருந்து நிறைய ஆய்வாளர்கள் ஒவ்வொரு கூற்றம் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போல நீர்வாழ் உயிரினங்கள்ல இருந்து இந்த கொரோனா வைரஸ் பரவி இருக்கலான்றாங்க. வவ்வால்கள், அதுலேயும் குறிப்பா பழந்தண்ணி வவ்வால்கள் இருக்குல்ல, அதுல இருந்தும் பரவி இருக்கலான்றாங்க. இன்னொரு பக்கம் போனீங்கன்னா மர நாய், காட்டு நாய் இதெல்லாம் சொல்றாங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் திரும்பி வந்தோம்னாக்கா எறும்பு திண்ணி இருக்குல்ல, அது வரைக்குமே சந்தேகத்தை முன் வச்சாங்க. இதெல்லாம் பல மாதங்களுக்கு முன்னாடி முன்வைக்கப்பட்ட சந்தேகங்கள். இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி சமீபத்தில் என்ன தெரியுமா சந்தேகம் முன்வைக்கப்பட்டுச்சு, ஒரு ஸ்டடி முடிவுல இந்த ரக்கூன் டாக்ஸ் இருக்குல்ல, அதுல இருந்து தான் கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா கொரோனா வைரஸை நாங்கள் ஆய்வு பண்ணதுலையும் இந்த ரக்கூன் டாக்ஸோட உள்ள இருக்க நுண்ணிய விஷயங்களை ஆய்வு பண்ணதுலையும் கனெக்டிவிட்டி பயங்கரமாக கிடைச்சதுன்னு சர்வதேச விஞ்ஞானிகள் குழு ஒன்று அறிவிச்சிருந்துச்சு, இப்போ ரீசெண்டாக அறிவிச்சிருந்துச்சு. ஸோ எங்கெங்கேயோ ஆரம்பிச்சு ரக்கூன் டாக்ஸ் வரைக்கும் நம்மளோட சந்தேகம் திரும்பி இருக்க தவிர இன்னும் ஒரிஜினல் ஆரிஜின் என்னன்றது யாருக்குமே தெரியல. யாருக்குமே இந்த சென்ஸ் WHO இருக்கு பாருங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அவங்களுக்கே தெரியல. WHO இன்னும் குழப்பத்தில் தாங்க இருந்துகிட்டு இருக்கு. இது நானா மிகைப்படுத்தி சொல்ற விஷயம் கிடையாது. WHO இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, உண்மையான தகவல் என்னன்றதை சைனா கட்டாயமா தெரியப்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதே WHO தான் சைனாவுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க இந்த பேண்டமிக் கிரியேட் ஆன டைம்ல. அதே WHO தான் இப்போ சைனாவுக்கு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு WHO தலைமையே டைரக்டா வந்து ப்ரெஷர் கொடுக்குற மாதிரிலாம் தெரியல. மேற்குலக நாடுகள் அழுத்தத்தின் பேர்ல தான் WHO இந்த ப்ரெஷரை சைனாவுக்கு கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ஸோ உண்மை தகவலை சைனா தெரிவிக்கணுன்றதான் அவங்க ஸ்டேட்மெண்ட்டோட சாராம்சமா இருந்துட்டு இருக்கு. வைரஸ் பரவலை பத்தி உலக அளவில் பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு. எல்லாமே எங்க கிட்ட, it means எங்களோட டேபிளுக்கு வந்து சேர்ந்துகிட்டு இருக்கு. என்னென்ன ஹைப்போதிசிஸ் அதுல இருக்கு, அது இதுன்னு எல்லா கூற்றுகள் சம்பந்தமான ரெக்கார்ட்ஸும் எங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆனா சீனா வாய் திறக்காம இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றாங்க.
சைனா எதுவுமே சொல்லி அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் எந்த அளவு உண்மையான தகவல்கள் என்னென்ன இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு, இதுதான் பெரிய கேள்விக்குறியான விஷயமா பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. சீனா சமீபத்தில் தெரிவித்த தகவல்களில் எங்களுக்கு திருப்தி இல்லைன்ற வார்த்தை பதங்களையும் WHO பயன்படுத்தியிருக்கு. அப்படியாப்பா, சைனா சமீபத்தில் தெரிவிச்சதா, அப்படி என்ன தெரிவிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ அதை பற்றியும் சொல்கிறாங்க. போன மாதம்தான் ஒரு மிகப்பெரிய தகவல்கள்னு சொல்லிட்டு பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க சைனா தரப்புல இருந்து. ஆனால் இந்த டேட்டாலேயே எங்களுக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை, உண்மையான தகவல்களை சொல்லுங்கன்னு WHO இந்த ஸ்டேட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்கு. போன மாதம் என்ன தெரியுமா நடந்துச்சு? கடந்த 2019 வருஷம் டிசம்பர் மாதம், ஆக்சுவலாக அந்த டைமில் தான் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட ஆரம்பித்த டைம்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் மேற்குலக நாடுகள் சொல்கிறது அப்போல்லாம் இல்லைப்பா, அதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடியே அங்கே ரேப்பிடாக பரவ ஆரம்பிச்சிடுச்சு கொரோனா. சைனா ஏதோ ஒரு காரணத்துக்கு மறைச்சிக்கிட்டு இருக்குன்னு அவங்க குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு தியரி, இது ஒரு பக்கம் வச்சிருங்க. இந்த 2019 டிசம்பர்லேருந்து கொரோனா வைரஸ் எப்படி பரவுச்சு, எங்கெங்கெல்லாம் இதோட ஆரிஜின் இருக்கிறதா சந்தேகிக்கப்பட்டுட்டு இருக்கு, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு இன்டர்நேஷ்னல் டேட்டா பேஸில் சீனாவோட புகழ்வாய்ந்த விஞ்ஞானி, அந்த நாட்டோட தலைமைன்னு சொல்லலாம் விஞ்ஞானத்துறையை பொறுத்த வரைக்கும், அவர் இந்த இன்டர்நேஷ்னல் டேட்டா பேஸில் பதிவு பண்ணியிருந்தார். இதில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹுனான் சீ ஃபுட் மார்க்கெட் இருக்குல்ல, அதான் சைனாவோட ஹூபே மாகாணத்தில் இருக்கிற உஹான்ன்ற நகரத்தில் இருக்கிற ஒரு சீ ஃபுட் மார்க்கெட்டுங்க. அதுதான் ஹுவானான் சீ ஃபுட் மார்க்கெட். இங்கேருந்து தான் கொரோனா ஸ்ப்ரெடிங் ஏற்பட்டதா சீன அரசு இப்போ வரைக்கும் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட மார்க்கெட்டை சுற்றியும் கிட்டத்தட்ட 1000 என்விரான்மெண்டல் அண்ட் அனிமல் சாம்பிள்ஸ் எடுத்திருக்காங்களாம். எப்போ? கடந்த 2020 ஜனவரி மாதம். இதோட ஜெனடிக் சீக்வன்சஸ் இருக்குல்ல, இது சம்மந்தமான எல்லா டேட்டாவையும் தான் போன மாதம் அந்த குறிப்பிட்ட இன்டர்நேஷ்னல் டேட்டா பேஸில் சீன விஞ்ஞானி பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. ஆனால் அது மேலே தான் நம்பிக்கை இல்லைன்ட்டு WHO சூசகமாக இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக சொல்லியிருக்கு. இத்தனை நெகட்டிவான செய்திகளுக்கு மத்தியில் ஒரே ஒரு பாசிட்டிவான செய்தியும் WHO கிட்ட இருந்து கிடைச்சிது. ஆனால் என்ன பண்ணுறது, நாம் அதை நினச்சி ஆசுவாசப்படுறதுக்கு முன்னாடியே இந்த இப்போ இந்தியாவில் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரேப்பிடாக ஆரம்பிச்சிச்சுல பழைய மாதிரி இது தலைவலி கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த கொரோனா பெருந்தொற்று ரொம்ப பெரிய அளவில் பரவணும் அந்த நேரத்தில் WHO உலகளாவிய ரீதியில் எமர்ஜென்சியை கொண்டு வந்திருந்தாங்க. அவசர காலநிலையை பிரகடனப்படுத்தியிருந்தாங்க, சுகாதார அவசர காலநிலையை. அப்பேற்பட்ட அந்த எமர்ஜென்சியை இந்த வருஷத்துல வர்ற ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே லிஃப்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு, it means அதை விளக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியா இருக்க அதே நேரத்தில் இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா நம்ம இந்தியாவில் இந்த லிஃப்ட் பண்ணப்படும் நினைக்கிறீங்களா என்ன? எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் வரைக்கும் கூட இந்த எமர்ஜென்சி அப்படியே அமுல்ல இருக்கும் போல இருக்கு. ஏன்னா 3000ல இருந்து ஒரே நாளில் 6000 அளவுக்கு இந்த நியூ கேசஸ் பதிவாகிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது அலட்சியமாக நம்ம கையாண்டோம்னாக்கா பின்விளைவுகள் ரொம்பவே மோசமாக இருக்கும். செகண்ட் வேவ்ல நம்ம இந்தியா எவ்வளோ கஷ்டப்படுச்சுன்னு பார்த்துருந்தோம். எங்கெங்க பிணங்கள் எந்த அளவுக்கு எரியூட்டப்பட்டுட்டு இருந்துச்சு, இடங்கள் கிடைக்காம எவ்வளோ சவங்கள் காத்துக்கிட்டு இருந்துச்சு, எல்லாத்தையுமே பார்த்துருந்தோம். அந்த வகையில் இப்போ இது போல ஒரு விஷயம் நெகட்டிவாக நடக்கிறது தான் நமக்கு சற்று கலக்கத்தை கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்கன்ற எல்லா விஷயத்தையும் பிரஸ் மீட் வாயில சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். ட்விட்டர் பக்கம் போனீங்களா?
போனீங்கன்னா ஸ்டே ஹோம் அப்படின்ற ஹேஷ்டேக் ஒன்று ட்ரெண்டிங்லேயே இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இதுக்கு என்ன அர்த்தம்? ஏம்பா வீட்லேயே இருங்கப்பா, அதான் அர்த்தம். எதுக்காக சொல்கிறான்னு தெரியுதா? ஸ்ப்ரெட்டிங் இப்போ இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் அடுத்த லெவலுக்கு போகாமல் இருக்கணும்னா ஒன்று, மாஸ்க்கை கம்பல்சரியாக அணியுங்க. அப்படி அணிய முடியலன்னா வெளியே வராதிங்க, வீட்டில் இருங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது, சமூக இடைவெளியை இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட ஹேஷ்டேக்ல என்னென்ன பதிவுகள்லாம் போடப்பட்டு இருக்கோ எல்லாமே நான் சொன்ன பாருங்க, அந்த விஷயத்தை முன்னிறுத்தி தான் இருக்கு. மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு பயம் ஏற்பட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இந்த ஹேஷ்டேகு ஆகச்சிறந்த சான்று. நான் ஆரம்பத்தில் சொல்றதா இப்பயே சொல்றேன், மக்களோட பயத்தை போக்குறதும் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதும் அரசோட தார்மீக கடமை. அந்த ஒரு பணியை அவங்க செம்மையா செய்யறதுக்கு ஊடகங்களும் அதோட பணியை தொடர்ந்து பங்களிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். பயமோ அலட்சியமோ வேண்டாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.